ஆண் பாதி பெண் பாதி அன்னைக்கு சொன்னாரு.
அன்று ஒரு காலத்தில் தன் உடம்பில் சரிபாதியாக பங்கு எடுத்துக் கொண்டார்.
ஆமா.
அப்ப வலது பக்கம் சிவன், இடது பக்கம் சக்தி.
ஆமா, சக்தி.
அப்ப வலது பக்கம் சூரியனாக ஆண்டவன் இருந்தாரே ஆனால் இடது பக்கம் சந்திரனாக சக்தி நாமல் தானே இருக்கணும்.
இடது நம்மளை தான் இருக்கணும். சக்தி உமாவசக்தி பார்வதியான இருக்கணும்.
இதனை நாம் பரிசோதித்து பார்க்க வேண்டும் என்று ஆதி சக்தியாகப்பட்ட பார்வதாதேவி ஆண்டவனை பரிசோதிக்க வேண்டும் என்று ஆண்டவனுக்கு பின்னாலே வந்து ஆதிசக்தியின் இரண்டு கரத்தை எடுத்து பகவானின் திருக்கண்களை மறைத்தாள்.
ஆமையா. ஆமண்ணே. ஆமஷோ. ஆமாம். எடுத்து முன்னாலோடு இருந்தா பார்த்துக்கிட்டு பின்னாலோடு ஒளிஞ்சு வாரா. அதானே
பின்னாலே வந்து இரண்டு கரத்தினால் பகவானின் திருக்கண்களை மறைத்தாள்.
முன்னால வந்து கண்ணை பொத்துன பாவம் பார்த்துக்கிடுவாரு.
அங்க பகவானின் கண்களை மறைக்கும் போது ஈரேழு உலகமெல்லாம் எப்படி இருக்கு தெரியுமா?
ஆமையோ. எப்படி என்ன
அங்கே ஈரேழு உலகமெல்லாம் ஈரேழு உலகமெல்லாம் இருள்மயமா இருக்குதை பாரேழு உலகமல் பாலடைந்து பகவானோட கைலாஸ் பாலடைந்து இருக்குதை சிவனாரோட கைலாஸ் சிவமயமே அங்கு இல்லை கடவுளோட கைலாஸ் அரணாரோட கைலாஸ் அருளும் இல்லை பொருளும் இல்லை.
இருக்குதையா இருக்குதையோ இல்லையாம் ராஜோ கைலாசம் இல்லை பொருளுமே
அரணாரோட கைலாசோ அரணாரோட கைலாசோ அருளும் இல்லை பொருளும் இல்லை.
அங்கே ஈரேழு உலகமெல்லாம் உலகம் அங்க இருள்மயமாயிருக்கும் போது அப்ப பார்த்தாரே சிவபெருமான், ஈரேழு உலகமெல்லாம் எங்கு பார்த்தாலும் ஒரே இருட்டா இருக்கு.
உலகம் எல்லாம் இருக்கும் போது ஒரே இருள் மையமா இருக்கு.
சிவன் தானே இந்த உலகத்தின் ஜோதி.
ஜோதி ஜோதி
சிவபெருமானின் கண்களை மறைத்தால் ஈரேழு உலகம் எப்படி இருக்கும்?
ஒரே இருள் மையமா இருக்கு.
ஒரே இருட்டா இருக்கும்.
ஆமா.
அப்ப தேவாதி தேவர்களும் மூவாதி மூவர்களுமாக மானிட மனுக்களும் எங்கு பார்த்தாலும் ஒரே இருட்டா இருக்கும் போது திக்குமுகம் தெரியாம நிக்காங்க.
ஆமையோ. ஆமா. பறவை பச்சிலாம் அங்கங்க திசையை பார்த்து நிக்கி வடக்கணிக்கு வந்தா வடக்கு பார்த்து தெற்கே மேற்கான்னு தெரிய மாட்டேன், கண் தெரிய மாட்டேங்குது.
திக்குமுகம் தெரியாமல் திகைத்து கொண்டு இருக்கும் போது அப்ப பார்த்தார் ஆண்டவனாகிய பகவான், இந்த பார்வதி எத்தனை சொல்லி நம்ம பேச்ச கேட்கல,
ஆமையோ. என்னென்ன எத்தனையோ புத்திமதியை சொன்னாலும் பெண் புத்தி பெண் புத்தி தானே. அதானே.
நம்மளுடைய கண்களை மறைத்து விட்டாள்.
ஆமா.
நமக்கு இருக்கும் இரண்டு கண்கள் தான் அவளுக்கு தெரியும்.
இந்த பார்வதிக்கு தெரியும்,
மூன்றாவது கண்ணாகிய நெற்றிக்கண்ணின் மகிமையை இந்த பார்வதிக்கு இன்னைக்கு நாம தெரியப்படுத்தணும்
தெரிய அறிய வேண்டும், தெரிய வேண்டும் என்று.
என்ற ஆண்டவனாகிய சிவபெருமான் இந்த உலகத்திற்கு ஒளி வெளிச்சம் கொடுக்க வேண்டும் என்று அன்னைக்குத்தான் ஆண்டவன் நெற்றிக்கண்ணை திறந்தார்.
ஆமையா. ஆமா. அம்மா.
அவர் நெற்றிக்கண்ணை திறக்கும் போது இந்த உலகம் எப்படி இருக்கு தெரியுமா?
எப்படி என்ன
சுவாமி ஆண்டவன் தான் பகவான்,
ஏ பகவானோ
பகவானுவாம்
அங்கே உடைய வந்தான் பகவான்,
பகவானுவாம்
பகவானோ
அவர் உச்சி கண்ணை திறப்பார்.
ஏ திறப்பாரா
அவர் உச்சி கண்ணை திறக்கும்
திறப்பாரோ
திறந்த போது
போது,
திறந்த போது
ஐயா திறந்த போது
இந்த போது
திறந்த போது
உலகம் ஒளிமயமாயிருக்கும்.
அம்மாய்குதையோ
உச்சி கண்ணு திறந்த போது
யா திறந்த போது
ஒளிமயமாகுதையோ.
அந்த நீலகண்டன் பகவான்
வானோ
பகவானோ
அவர் நெற்றி கண்ணை திறந்த போது,
திறந்த போது
திறந்த போது
ஐயா திறந்த போது
போது
திறந்த போது
உலகம் நீண்ட ஒளியாயிருக்கும்.
ஒளி ஆச்சுதையோ
என் கண்ணு திறந்த போது
யா திறந்த போது
நீட்ட ஒளியாகுதையோ.
அங்கே ஆங்கார சொரூபம் கொண்டு
கொண்டு
சொருவம் கொண்டு
ஆண்டவன் தான் பகவானோ.
வானோ
பகவானோ
அவர் உச்சி கண்ணை திறந்த போது
போது
திறந்த போது
ஆண்டவனாகிய சிவபெருமாள் ஆங்கார சொரூபத்தை கொண்டு அவர் உச்சி கண்ணை திறந்த போது உச்சி கண்ணிலே இருந்து காளி வடிவில் ஒரு பெண் கொடியால் வந்து பிறந்தாள்.
அமையோ ஆமசாமி எப்பா எவ்வா எப்பாவா
ஆண்டவனாகிய சிவபெருமாள் ஆங்கார சொரூபத்தோடு உச்சி கண்ணை திறந்த மகிமையினால உச்சி கண்ணிலே இருந்து காளி வடிவில் ஒரு பெண் கொடியால் பிறந்தாள்.
ஆமா ஆமையா ஆமசாமி
அந்த பெண் கொடியாலை ஆண்டவன் அழைத்து எப்படி பெயர் நாமம் கொடுத்தாரேயானா,
அமோ
எம்மா வாடி அம்மா பெண் கொடிய,
ஏ பெண் கொடிய
ஏன் உச்சி கண்ணில் வந்து பிறந்ததாலே, நீ பிறந்ததாலே உனக்கு உச்சி
பிறந்ததாலே பிறந்ததாலே
மகாளியே ஒரு பெயர்
மாகாளி உந்த ஆ
ஏ கண்ணதில பிறந்ததாலே
யா பிறந்ததாலே
உச்சிமகாலே உந்தன் பேர
எம்மா வாடி அம்மா உச்சி மாகாளி,
மகாளியா
உச்சிமகாலே
நீ ஆட வேண்டாம் பாட,
ஆம் பாட வேண்டாம்
பாட வேண்டாம்
எம்மா ஆதாளி போட,
ஏ போட வேண்டாம்
போட வேண்டாம்
நீ ஓட வேண்டாம் சாட,
ஆஞ்சாட வேண்டாம்
சாட வேண்டாம்
ஏய் உச்சி மாகாளி
ஏ உச்சி மகாலே
நீ உள சத்தம் போட வேண்டாம்
நீ ஊழ சத்தம் போட.
போட வேண்டாம் சாட வேண்டாம்
ஜாட வேண்டாம்
கூல சத்தம் போட
ஆண்டவனாகிய சிவபெருமாள் ஆங்கார சொரூபத்தை கொண்டு உச்சி கண்ணை திறந்த போது காளி வடிவில் ஒரு பெண் கொடியால் வந்து பிறந்தாள்.
ஆமசாமி பிறந்தால்
வீர பல்லு விருசடையுமா,
ஏ அப்பா அப்பு ஜடை அழகி
கோரவாய் கோர தலையழகி அப்பு சடையழகி ஆயிரம் கண்ணுடையாள்.
அழகி ஆயிரத்தி எட்டு கண்ணுடையாம்.
உச்சி கண்ணிலே வந்து பிறந்ததுனாலையும் காளி வடிவில் வந்து அவதாரம் செய்ததுனாலையும் உனக்கு உலக சக்தி உச்சிமா காளி என்று ஆண்டவன் வாழ்த்தி வரத்தை கொடுத்தார்.
ஆமோ அவன் அம்மா பேர் கொடுத்தார்.
எம்மா உச்சிமா காளி, நீ ஆட வேண்டாம், பாட வேண்டாம், ஆதாளி போட வேண்டாம்.
ஐயா ஐயா ஆதாளி போட வேண்டாம் ஏன் முன்னால
நானே என்னைக்கு அழைத்து உனக்கு வரம் தருகின்றேனோ அதுவரைக்கும் என்னுடைய கைலாசத்திலே வடக்கு முகமாகவே அமர்ந்து கொண்டு வடபத்திர காளியாக, வடக்குத்தி அம்மனாக, வடகாசி அம்மனாக, வடக்குவா செல்வியாக என்றென்றைக்கும் கொலுவிருந்து வர வேண்டும் என்று சொல்ல அப்ப பார்த்தாள் அம்பிகை உச்சிமாகாளி.
அது தண்டியும் அம்மா அம்மா காளியாக அம்மனாக ஆமோ செல்வியாக அவன் அம்மா ஏமா ஈஸ்வரா
ஆண்டவா பரமேஸ்வரா, என்னை நீங்கள் பிறவி செய்த விவரம் என்ன?
என்ன என்ன காலம் வரும்போது சொல்லனே.
உச்சி கண்ணிலே வந்து நான் பிறந்ததனாலே எனக்கு உச்சிமாகாளி என்ற பெயர் நாமத்தை கொடுத்தீர்கள்.
ஆமையா
அதனால் நான் கைலாசத்திலே இருந்தேனேயானால் என்னை யார் வணங்குவா?
சரி, யார் என்னை கையெடுத்து வணங்குவா?
எனக்குன்னு ஒரு நாடு வேண்டும், எனக்குன்னு ஒரு நகரம் வேண்டும் என்று என் அம்பிகையாகப்பட்ட உச்சிமாகாளி ஆண்டவனிடத்திலே ஆக்கு வரம் அளிக்கு வரத்தை வாங்கி கொண்டு நாம் பூலோகம் போக வேண்டும், புகழாக வாழ வேண்டும் என்று, நாடு சுத்தி பார்க்க வேண்டும், நலமுடனே வாழ வேண்டும் என்று என் அம்பிகை உச்சிமாகாளி கைலாசம் தனை கடந்து அவை எங்கு வருகின்றாள் தெரியுமா?
உலகம் வேணும், எனக்குன்னு மக்கள் வேணும். ஆமோ அமையா என்று என்று அமையா கடந்து
அம்மா சக்தி கொண்ட உச்சிமாகாளி
எங்கண்ண
கொண்ட உச்சிமகாளி
அங்க ஆதி வெள்ளி கையில
ஆதி வெள்ளை கையில
அங்க அரணாரோட இடமதியிலே ஆக்குவாரோ அழிக்குவாரோ
அவருடைய இடமதியில ஆகே வரும் அழுகி வாரம்
ஆயிரத்தி எட்டு வாரம் அங்க கொல்லுவாரோ வெல்லுவாரோ கோடி நல்ல வரங்கள் வாங்கி ஏ சக்தி கொண்ட உச்சிமகாளி அங்க முப்புறத்து கோட்டையில அங்க கோட்டை போட்டு அரசாண்டா அங்க முப்புறத்து தன்னாதியில
ஆயிரத்தி எட்டு வாரம் கொல்லே வரும் வெள்ளே வாரம் கோடி நல்ல வரங்கள் வாங்கி சத்தே கொண்டே வச்சி மகாளே கோரத்தே கோட்டையில கோட்டை போட்டு அரசாண்டா முப்பூரத்து தன்னாதீனா
ஏ சக்தி கொண்ட உச்சிமகாளி ஏ அங்கு ஒரு நிலையம் வாங்கி அங்க முப்புறமும் தனை கடந்து அங்க மச்சரிசி வனமதியில ஏ வாழ்ந்து வேறும் மகுடனைத்தான் அம்மா சம்காரம் செய்யுவாளா.
சக்தி கொண்டு உச்சி மகாளே அங்கே ஒரு நிலைய வாங்கி முப்பூரமும் தனி கடந்து அச்சரிச்சி மனதியில வாழ்ந்து வரும் மகடனைதான் சங்காரம் செய்யுவாளாம்.
அவன் குடலறுத்து மாலை போட்டு ஏ கோலக்கார உச்சிமகாளி அங்க மகுடந்தலை தான் அறுத்து அவ உதிரத்தையும் தான் குடித்து அங்க உலகளந்த நாயகியா ஏ அம்பிகைய உச்சிமகாளி ஏ ஆண்டவனார் இடமதியிலே ஆயிரத்தி எட்டு வாரம் அங்க அது சமய வாங்கி கொண்டு ஏ ஆதி வெள்ளி கையில
உடல் அறுத்து மாலை கொலைக்காரே வஜிமகாளி மகிழந்தாலே தானே தான் கொடுத்த உலகளந்த நாயகியா அம்பிகையே உச்சிமகாளி ஆண்டவனால் இடமதியில ஆயிரத்தி எட்டு வாரம் சமயம் வாங்கிக் கொண்டு அதே வெள்ளை கையில வீரம்
ஆண்டவனார் இடமதியிலே அங்க முத்துவார வாங்குவாளா அவ முத்துவார வாங்கி கொண்டு அங்க ஆண்டவன் தான் பகவானுக்கு அவ முத்து போட்டு முத்திரைக்கு அவ கைலாசம் தனை கடந்து ஏ அம்பிகையா உச்சி மகாளி அவ கைலாசம் தனை கடந்து அவ கனக சங்கிலி பருவதமா ஏ மெய்ப்பாலோ மைப்பாலோ நேரைகளால் ஒரு சுனையா அங்க இருட்டு நாடு கடலு விட்டு ஏகபோதி பட்டணமா சீர்காழி சிதம்பரமா தென்மேற்கு அண்ணாமலை அவ மாயபூரம் கும்பகோணம் அங்க திருக்கடையூர் பாதை கூடி நம்ம எங்க எங்க போவோம் என்று அவ புளியங்குடி தனை கடந்து அவ கடையநல்லூர் பாதையாக அவ நாலு முக்கு சாலை விட்டு அவ குற்றாலம் வருவாளா அங்கே குற்றாலம் தன்னதியில ஏ சக்தி கொண்ட உச்சி மகாளி அவ குற்றால தீர்த்தமாடி அங்க குற்றால நாதரையும் குழல்வாய் மொழி அம்மாளையும் கண்டு மெல்ல சேர்வ செய்து நாம எங்க எங்க போவோம் என்று அவ குற்றாலம் தனை கடந்து
ஆண்டவனால் இடமதியில முத்து வர வாங்கி வாழாம் முத்து வர வாங்கி கொண்டு ஆண்டவன் தான் பகவானுக்கு முத்து பாட்டு முத்து இறக்கி கைலாசம் தனி கடந்து அம்பிகையா உச்சிமகாளி கைலாசம் தனி கடந்து சரஸ்வதி பர்வதமா மைப்பாலம் நேரகல்ல வருஷனையா இருட்டு நாடு தேசம் விட்டு ஏகபோதி வட்டணமா சீர்காழி சிதம்பரமா தென்மேற்கு அண்ணாமலை மாயகோணம் கும்பகோணம் திருக்கடையோ பாதை கூடி எங்க எங்க போவோம் என்று புளியங்குடி தனி கடந்து கடையநல்லூர் பாதையாக ஆளுமுக்கே ஜாலை விட்டு கொண்டாலோ வருவாளோ கொண்டாலோ தன்னதீரம் கண்டே கண்டே வச்சிமகாளே கண்டால நீத்தமாடு குற்றால நாதரையும் பழமணி அம்மாளையும் கண்டே வெள்ளே சேவட்டது எங்க எங்க போவோம் என்று குற்றாலம் தனி கடந்து
தென்காசி பாதை கூடி ராஜ கோபுரத்து காசி விஸ்வநாதரையும் அங்க உலக மாலை தான் வணங்கி அம்மா அங்கிருந்து பயணமாகி அவ தென்காசி தனை கடந்து பாவூர் சத்திரம் வழியாக
எங்காஜி பாதை கூடி ராஜ கோபுரத்து காசி விஸ்வநாதரையும் உலகமாலை தான் வணங்கி அங்கிருந்து பயணமான தென்காசி தனி கடந்து பாவசத்திரம் வழியாக
அவ ஆலங்கோலம் தனை கடந்து அவ இடைகால் பாதை கூடி இந்த அடைச்சான் ஊருக்குள்ள வணிக வைசியர் சமுதாயத்தில் நாங்கள் கொலுவிருக்க வேண்டும் என்று நாம ஆளடிமை பிடிக்கணுமே, அம்மா அரசாட்சி செய்யணுமே என்ற சக்தி கொண்ட உச்சிமகாளி செக்கடி சுடலை மாடன் ஆலயத்து அவ வடக்கு முகமாக
ஆலங்குளம் தனி கடந்து இடைகால் பாத கூடி அடச்சாணி ஊருக்குள்ள வைய வைய குலமதியில ஒருவருக்கு வேணும் என்று ஆளடிமை பிடிக்கணுமே, அரசாட்சி செய்யணுமே. சக்தி கொண்ட உஜ்மகோலி சுடலமாடும் ஆலயோடு வடக்கு முகமாக
என் சக்தி கொண்ட உச்சிமகாளி அவ கொலுவிருந்து வாராளே.
சக்தி கொண்ட உஜ்மகாளி கருவிருந்து வாராள
அவ கொலுவிருந்து வாரபோது வணிக வைசியர் மக்கள் எல்லாம் அவ ஒற்றுமையா ஒன்று கூடி என் நம்பியாகப்பட்ட உச்சிமாகாளி அம்பிகைக்கு சீரும் சிறப்புமாகவே குடை கொடுத்து வருகின்றார்கள்.
கருவிருந்து வாரபோது வைய வைய மக்கள் எல்லாம் ஒற்றைமையா வந்து கோடு. ஆமோ அவனே என்ன
குடை கொடுக்கும் மக்களையும் வரி கொடுத்து வணங்கக்கூடிய மக்கள் அனைவரையும் இந்த வணிக வைசியர் சமுதாய மக்கள் அனைவரையும் அம்மா உச்சிமாகாளி வாழையடி வாழையாக வளர வைக்கும் தெய்வமாக நோய் நொடி பிணிகள் தீர்த்து நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வத்தோடும் என்றென்றைக்கும் வாக்கு சொல்லும் தெய்வமாகவே அமர்ந்திருக்க செக்கடி சுடலை மாடசுவாமிக்கு முன்னாலே அம்மா வடக்கு முகமாகவே உச்சிமாகாளி குழுவிருக்கா.
அனைவரையும் அனைவரையும் தெய்வமாக அவையோ அருக்க முன்னாலே இருக்க
அங்க கைலாசத்திலே ஆண்டவன் கொடுத்த வரத்தால அம்மா வடக்கு முகமாக அங்க அமர்ந்ததுனால தான் இன்னைக்கு இங்கேயும் பூலோகத்துல வந்து அம்மா வடக்கு முகமாக அமர்ந்திருக்கா.
ஆமா ஆமையா வடக்கமும் வடக்கு அமுகமா இருக்கா.
அம்மாவுக்கு பேரே வடக்குவா செல்வி வடக்குத்தி அம்மன் தான்.
அம்மன் தான்
உச்சிமாகாளி என்ற வடக்குவா செல்வி வடக்குத்தி அம்மன் என்று ஆண்டவன் பெயர்நாமம் கொடுத்ததுனாலதான் அம்மா வடக்கு முகமாகவே அமர்ந்திருக்கா.
என்னென்று ஆமா அம்மா
அப்படி வடக்கு முகமாகவே அமர்ந்திருந்து வாக்கு சொல்லும் தெய்வமாகவே இருந்து நம்பி வந்த மக்களுக்கு நல்வாக்கு சொல்லும் தெய்வமாக, தேடி வந்த மக்களுக்கு திருவாக்கும் சொல்லும் தெய்வமாக இந்த செக்கடி சுடலை மாட சுவாமிக்கு முன்னாலே வடக்கு முகமாக என் அம்பிகை உச்சிமாகாளி குழுவிருந்து வர இந்த அடச்சாணி வணிக வைசியர் சமுதாய மக்கள் ஒரு பயிறு போல இந்த மக்களை காக்கும் வேலியாக என் அம்பிகை உச்சிமாகாளி குழுவிருந்து வாராளே.
இருக்க ஆமா போக்கு சாமத்துங்க ஐயா. ஆமோ தெய்வமாக தாங்க முடியலப்பா. அதான் ஆமோ பயிராக வேலையாக வராளே. என்ன அதான் தாங்க முடியல, தாங்க முடியல.